வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு குறையும் நிறையும். இது ஒரு சிறுகதை. எழுதியவர் ஆர். பரிமளா ராஜேந்திரன் அவர்கள். கதைக்கு போலாமா? தாழ்பால் போடாமல் கதவு மூடியிருக்க கதவை திறந்து உள்ளே வந்தாள் அனு. சோபாவில் உட்கார்ந்திருந்த தேவகி மகளை பார்த்தாள். அனு, பஸ்ஸில் வரதுனால எப்படி வரப்போறியோன்னு கவலைப்பட்டுன்னு இருந்தேன். நல்ல வேளை சீக்கிரமாக வந்துட்டேன். என்னம்மா, நான் என்ன சின்ன குழந்தையா? ஸ்கூட்டியை சர்வீஸ்க்கு விட்டுருக்கேன். ஒரு நாள் தானே, பஸ்ஸில் அதிகம் கூட்டம் இல்லை. ஆஃபீஸ்லையும் இன்றைக்கி சீக்கிரம் வேலை முடிஞ்சதுனால மேனேஜர் கிளம்ப சொன்னது நல்லதாக போச்சு. சரிம்மா, போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வா, காப்பி டிஃபன் எடுத்துகிட்டு வரேன். அபியும் இப்போ தான் காலேஜ்லேருந்து வந்தா, நீ வந்தது காப்பி குடிக்கிறேன்னு சொல்லிட்டா. கண்ணாடி முன் நின்றாள் அனு. சுண்டினால் ரத்தம் தெரியும் ரோஜா நிறம், நீண்ட விழிகள், எடுப்பான மூக்கு, புன்னகை தவழும் உதடு, அளவெடுத்து செதுக்கியது போன்ற உடலமைப்பு. பார்ப்பவர் யாருக்கும் முதல் பார்வையிலேயே அணுவின் அழகு கவர்ந்துவிடும். அவள் அழகை ரசிப்பவர்கள் அவள் நடை அழகை பார்த்து பரிதாபப்படுவர். அணுவிற்கு இரண்டு கால்களும் ஒரே நீளத்தில் இல்லாமல் குட்டையும் நெட்டையுமாக பிறவியிலேயே அமைந்துவிட்டது. அதனால் குடை சாய்ந்தது போல ஒரு புறமாக சாய்ந்துதான் அணுவால் நடக்க இயலும். திருமண வயதை நெருங்கிவிட்ட மகளின் இந்த குறை தேவகியை பெரிதும் வாட்டியது. அக்கா வாக்கா, அம்மா சூடா பஜ்ஜி போட்டிருக்காங்க. அக்காவை அழைத்தபடி வந்த அபி அணுவின் அருகில் அமர்ந்து கொண்டாள். கையில் வைத்திருந்த பார்சலை அக்காவிடம் கொடுத்தாள். என்னடி இது? பிரிச்சு பாரு, தெரியும். ஆழ்ந்த சிகப்பு வண்ணத்தில் இளம் மஞ்சள் நிற பூக்கள் போட்ட பட்டர் சில்க் புடவை அழகாக இருந்தது. உனக்கு தான் என் ஃப்ரெண்டோட அம்மா வீட்டில் புடவை பிஸ்னஸ் பண்ணுறாங்களாம். ஃப்ரெண்ட்ஸு கேட்டாங்கன்னு 4-5 புடவை கொண்டு வந்தா. இதை பார்த்ததும் எனக்கு பிடிச்சிருச்சு. உனக்கு இது ரொம்ப அழகாக இருக்குன்னு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். விலை 500 ரூபாய். நல்லா இருக்கா? எனக்கு எதுக்குடி, நீ எடுத்துக்க. ம், எங்கள் அக்காவுக்காக நான் செலக்ட் செய்தது, நீ தான் கட்டிக்கணும். உன் கலருக்கு இதை கட்டினா தேவதை மாதிரி ஜொலிப்ப. சொல்லும் தங்கையை அன்புடன் பார்த்தாள். சொந்த வீடு, தேவையான அளவு சொத்து சுகத்தை வைத்துவிட்டுதான் தேவகியின் கணவர் இறந்து போனார். அனு அபியை சிறு வயதிலிருந்தே தேவகிதான் தனி மனுஷியாய் வளர்த்து ஆளாக்கினாள். மகள்களை வளர்ப்பதில் அவளுக்கு சிரமம் இருக்கவில்லை. மகளின் குறைதான் அவளுக்கு கவலையை கொடுத்தது. அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் தங்கையுடன் டிவி பார்த்து கொண்டிருந்த அணுவிடம் வந்தாள் வீட்டு வேலை செய்யும் ராசாத்தி.
அனுமா, உன் துணிமணி இருந்தா எடுத்து போடு, துவைச்சு போட்டு அயன் செய்து தரேன். உனக்கு பிடிக்கும்னு சோளக்கதிரு சந்தையில் பிஞ்சாக பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அம்மாவை அவிச்சு தர சொல்லி சாப்பிடுமா. ரொம்ப thanks ராசாத்தி. துணி துவைக்க ஏதும் இல்லை, எல்லாத்தையும் லாண்ட்ரிக்கு போட்டுட்டேன். நீ சிரமப்பட வேண்டாம், மற்ற வேலைகளை பாரு. வேலைக்காரியாக இருந்தாலும் தன் மீது பிரியமாக இருக்கும் ராசாத்தியிடம் அன்புடன் பழகுவாள் அனு. ஹாலில் பேச்சு சத்தம் கேட்க தங்கையிடம், அபி, அம்மா யாரோட பேசிட்டு இருக்காங்க? அம்மாவோட ஃப்ரெண்டு அகிலா ஆண்டி வந்திருக்காங்க. அவர்கள் பேசுவது உள்ளே இருக்கும் அணுவின் காதில் தெளிவாக விழுந்தது. அகிலா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன சொன்னாங்க? அணுவின் ஜாதகம் பொருந்தி இருக்கா? ஜாதக பொருத்தம் நல்லா இருக்கு. அப்புறம் என்ன அகிலா, அவங்க எதிர்பார்க்கிற அளவு சீரெல்லாம் செஞ்சிடுவோம். எல்லா சொத்துக்களும் இவங்க ரெண்டு பேருக்கு தானே. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை தேவகி. நான் அணுவோட ஃபோட்டோவை காண்பிச்சேன், அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. நம்ம அணு கால்கள் சற்று சிறிது பெரிதாக இருப்பதால சற்று சாய்ந்து நடப்பதை சொன்னேன். மௌனமாக அவளையே பார்த்தாள் தேவகி. அவங்களுக்கு அதில் அவ்வளவா சம்மதம் இல்லை தேவகி. எங்கள் பையன் ராஜாவாட்டம் இருப்பான், வேற இடம் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டாங்க. நானும் அணுவின் நல்ல குணத்தை எடுத்து சொல்லி குடும்ப பாங்காக நல்ல விதமாக இருப்பான்னு எவ்வளவோ எடுத்து சொன்னேன். அவங்க கேட்கல. சரி விடு தேவகி, வேற ஏதோ நல்ல இடம் வந்தா சொல்கிறேன். அப்போ நான் கிளம்பட்டுமா? அவள் விடை பெற்று செல்ல பிரமை பிடித்தாற் போல உட்கார்ந்த இடத்தை விட்டு எழுந்திருக்காமல் அமர்ந்திருக்கும் அம்மாவிடம் வந்தாள் அனு. அம்மா, என்னம்மா, ஏன் என்னவோ போல இருக்க என்ற மகளை கண்கலங்க பார்த்தாள். உன் எதிர்காலத்தை நினைச்சு எனக்கு கவலையா இருக்கு அனு. கடவுள் ஏன் இப்படி நமக்கு குறைய வச்சு சோதிக்கிறான்னு புரியல. உனக்கு இருக்கிற அழகுக்கு உன் கால்களை இப்படி படைச்சு நம்ம பழி வாங்கிட்டானே. உனக்கு நல்ல இடத்துல கல்யாணம் செஞ்சு உன் சந்தோஷ வாழ்க்கையை பார்க்கணுன்னு நினைக்கிற என் ஆசை நிராசையா போயிடுமோன்னு கவலையா இருக்கு. அம்மாவை பார்த்து புன்னகைத்தாள் அனு. என்ன உன் குறைய நினைச்சு உன் வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு பரிதவிச்சு பேசுற? என் கவலை உனக்கு சிரிப்பை வரவழைக்குதா? என் செல்ல அம்மா, நீ ஏன் இப்படி நிறைகளை விட்டுட்டு குறைகளையே பார்த்துட்டு இருக்க? எனக்கான வாழ்க்கை நிச்சயம் அமையும், கவலைப்படாத. பேசும் மகளை புரியாமல் பார்த்தாள். அம்மா, நான் சொல்றது உனக்கு புரியலையா? என்னை பொறுத்த வரைக்கும் நான் கடவுளுக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்றேன். ஏன் தெரியுமா? அவர் எனக்கு கொடுத்த நிறைகளுக்காக. என் மீது பாசத்தை பொழியும் இந்த அன்பான அம்மா எனக்கு கிடைச்சதுக்கு.
என் மீது உயிராக இருக்கும் என் அருமை தங்கை, நாம் நிறைவாக வாழ சொந்தமாக வீடு, என் மீது உண்மையான அன்பு செலுத்தும் வேலைக்காரி, என் உணர்வுகளை புரிந்து கொண்ட நல்ல தோழிகள், கனிவான அணுகுமுறை கொண்ட என் உயர் அதிகாரி, எந்த வேலையும் உன்னால முடியும்னு உற்சாகப்படுத்தும் என்னோட வேலை பார்க்கும் என் சக பணியாளர்கள், மன நிறைவளிக்கும் நல்ல வேலை, பணத்துக்கு கஷ்டப்படாமல் நிறைவான பொருளாதாரம், நல்ல உடல் ஆரோக்கியம், இவ்வளவு நிறைகளை கடவுள் எனக்கு கொடுத்துருக்காருமா. இவ்வளவு நிறைகளை எனக்கு கொடுத்த கடவுளுக்கு நான் நன்றி சொல்வேன். என்னோட இந்த குறைய பெருசாக நினைக்காத நல்ல மனம் படைத்த ஒருவர் வந்து என்ன துணையாக ஏற்றுக்கும் போது அதுக்காக நன்றி செலுத்தக்கூடிய நாளும் வரலாம். அதனால் நம்மக்கிட்ட இருக்கிற நிறைகளை நினச்சி பார்த்து கிடைச்சிருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வோம். சரியாம்மா? இனி நீ இப்படி கவலைப்பட்டு உட்கார மாட்டியே. ஆழ்ந்த சிந்தனையோடு தெளிவாக பேசும் மகளை பார்த்து புத்துணர்வு பெற்றவளாக புன்னகைத்தாள் தேவகி. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப அருமையான கதை. எவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அந்த பெண்ணுக்கு. இப்படித்தான் இந்த கதையில் வர மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற நிறைகளை தான் நம்ம நினச்சி பார்க்கணும். குறைய பெருசாக நினைக்காம நிறைகளை நினச்சி பார்த்து வாழ்க்கையை சந்தோஷமாக்கிக்கணும். ரொம்ப அருமையான கதை.